நல்லூர் சிவகாமியாபுரம் ஸ்ரீ சொரிமுத்து அய்யனார் கோவில் முன் மண்டபம் நுழைவு வாயில் திறப்பு விழா கோலாகலம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே நல்லூர் சிவகாமியாபுரம் முத்துநகர் ஸ்ரீ சொரிமுத்து அய்யனார் திருக்கோவில் முன் மண்டபம் மற்றும் நுழைவு வாயில் திறப்பு விழா கோலாகலமாக நடைபெற்றது. கோவிலில் காலை கணபதி ஹோமம், பூர்ணாகுதி நிகழ்வு நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து ஆலடிப்பட்டி ஸ்ரீ வைத்திலிங்க சுவாமி கோவிலில் இருந்து தீர்த்தம் புறப்பாடு நடைபெற்றது. ஸ்ரீ வைத்திலிங்க சுவாமி கோவில் பரம்பரை ட்ரஸ்டி பி வி சுப்பிரமணிய உமாபதி கோவிலில் சிறப்பு பூஜைகளுக்கு பிறகு தீர்த்தக்குடம் ஊர்வலத்தை தொடங்கி வைத்தார். நல்லூர் முக்கிய வீதிகளின் வழியாக தீர்த்தக்குட ஊர்வலம் சுற்றி வந்து கோவிலை வந்தடைந்தது. கோவிலில் வேத மந்திரங்கள் மேலதாளம் முழங்க ஸ்ரீ சொரிமுத்து ஐயனார் திருக்கோவில் முன் மண்டபம் மற்றும் நுழைவு வாயிலில் புனித நீர் ஊற்றப்பட்டது. இவ்விழாவில் நல்லூர் நான்காவது வார்டு கவுன்சிலர் செல்வகுமார், தொழிலதிபர் Pandian, Thenmozhi, Samudra Pandian, market lion P V S Selvam, Prakash, V A P அரிசி ஆலை அதிபர் அருணாச்சலம், நல்லூர் ஊராட்சித் தலைவர் சிம்சன், துணைத் தலைவர் லட்சுமிகண்ணன், என் வைத்திலிங்கம், செல்லப்பா, தர்மலிங்கம், கோவில் பூசாரி வைத்திலிங்கம், மிக்சி முருகன், ராஜசேகர், தமிழரசன், கண்ணன், சதீஷ் ராஜா, என் வைத்திலிங்கம், செல்லக்கனி, பரமசிவம், பால்ராஜ், தர்மலிங்கம் உட்பட நல்லூர் சிவகாமியாபுரம் முத்துநகர் பகுதி மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை பெரிய தம்பி நாடார் குடும்பத்தினர் செய்திருந்தனர்.